உங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சுன்னா உடனே இந்த ஸ்வீட் ரெசிப்பியை செஞ்சு கொடுங்க. வாழைப்பழத்தை வச்சு இப்படி கூட செய்யலாமான்னுட்டுன்னு ஆச்சரியமாக கேட்பாங்க. இதுக்கு நான் நல்லா பழமான நாலு வாழைப்பழத்தை எடுத்துருக்கிறேன். எந்த வாழைப்பழமாக இருந்தாலுமே பரவாயில்ல. ஒரு ஃபோக் வச்சு நல்லா கட்டி எதுவுமே இல்லாத நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மசிச்சு வச்சுருக்கிற வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். இது அப்படியே பச்சை வாசனை போகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நெய்யிலே வதங்கட்டும். பச்சை வாசனை போனால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வாழைப்பழம் நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இது கூடவே நூறு கிராம் அளவுக்கு ரவையும் நான் சேர்த்துக்கிறேன். வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ ரவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்ஸ் ரெசிபியை செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ரவை எல்லாத்தையுமே போட்டு ஒரு கப் அளவுக்கு பாலும் சேர்த்துக்கிறேன். பால் வந்து தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம நல்லா கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். பால் எல்லாமே அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய், ஒரு கப் அளவுக்கு சுகர் எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சர்க்கரை போட்டோடனே கொஞ்சம் இலகுன மாதிரி வரும், கொஞ்சம் அப்புறம் கெட்டியாகி வரும். இங்கே பாருங்கள், நமக்கு சூப்பராக வாழைப்பழ கேசரி ரெடி ஆகிடுச்சு. மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இறக்கணுன்னா நமக்கு சூப்பரான டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய sweet recipe ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.